ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மத்தியானம் என்ன லஞ்சுன்னு பார்த்தலாம். நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். இங்கே பாருங்கள், சுட சுட சாப்பாடு ரெடியாக இருக்குது. இன்னும் நாங்கள் சாப்பிட உட்காரல. இங்கே பாருங்கள், கீரை இது சாம்பார் பண்ணியிருக்கேன் பாருங்கள். பாருங்கள், கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் எல்லாம் போட்டு சாம்பார், மணக்க மணக்க சாம்பார் வச்சுருக்கேன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து அப்பளம் பாருங்கள், அப்பளம். அப்புறம் வந்துட்டு கீரை, முளைக்கீரை பாருங்கள். பூண்டு போட்டு முளைக்கீரை இப்படி செய்வாங்க அந்த காலத்து ஆளுங்கள்லாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அது. அது ஒன்றும் இல்லை, அதில் ஒன்றுமே கிடையாது. வெறும் முளைக்கீரையும் அந்த பூண்டு போட்டு கடைஞ்சி, அது முடிஞ்சால் கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு கடைஞ்சி அதை சாப்பிட்டா சரியான டேஸ்ட்டாக இருக்கும் அது. எங்கள் பாட்டி எல்லாம் அப்படி தான் செய்வாங்க. அதை வச்சே நான் எப்போ முளைக்கீரை வாங்கினாலும் அது மாதிரி தான் செய்வேன். எனக்கு பிடிக்கும். நீங்களும் அது மாதிரி ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும் டேஸ்ட். ஓகே, பாய்.